அடிப்படை அரசியல் நாகரிகம் கூட தெரியாத திமுக, அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களின் அண்ணன் மகன் திருமணத்துல எப்படி திமுக எம்பி ஜெகத்ரட்சகனும் திமுக ஒன்றிய செயலாளரும் திமுக சேர்மனும் கலந்துக்கலான்னு சமூக வலைதளங்கள்ல கம்பி சுத்துது இருநூறு ரூபா ஊப்பிக்கள். அதுல ஒரு ஊப்பி உச்சபட்சமா போய் வாய்க்கிழிய சகட்டு மேனிக்கு ஆபாசமாக அவங்க கட்சி எம்பி ஜெகத் ரட்சகனையும் அவங்க கட்சி ஒன்றிய செயலர் திமுக ஒன்றிய செயலரையும் அவங்க கட்சி சேர்மனையுமே வசப்பாடி ஆபாசமா வசப்பாடி இருக்கிறாங்க. ரொம்ப கொச்சையா வசப்பாடி இருக்கிறாங்க. அதுல ஒரு கேள்வி, நீங்கள் சாதி ரீதியா ஒன்றிணைறீங்களா? அப்படி சாதி ரீதியா ஒன்றிணைஞ்சாலும் தப்பு இல்ல, அது திமுகவுக்குள்ள ஆதாயமா இருக்கணும் அப்படின்னு அந்த புத்தி கட்ட ஊப்பி கேள்வி வேற கேட்டிருக்கிறார்.
குடிகார சமூகம் அண்ணன் மகனுக்கு திருமணம் நடக்குதுங்க. அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சகனும் போனதாக கேள்விப்பட்டேன். அந்த பகுதி சேர்மனும் அந்த பகுதி ஒன்றிய செயலாளரும் கல்யாணத்துக்கு போனதாக கேள்விப்பட்டேன். சி வி சண்முகம் அண்ணன் கல்யாணத்துக்கு. சி வி சண்முகம் இல்லைன்னா உங்க அரசியல் வாழ்க்கையை நடத்த முடியாதா? சி வி சண்முகம் என்ற புறம்போக்கு பையன் அவனுடைய திருமணத்துக்கு போறீங்களா நீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? போனவன பூரா கேட்க சொல்றேன், போன திமுக காரனை பூரா கேட்கிறேன். சி வி சண்முகம் கல்யாணத்துக்கு போன அத்தனை பேரும் கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? உப்பு போட்டு தானே திங்கிறீங்க நீங்க. சி வி சண்முகம் கல்யாண திருமணத்துக்கு யாரு போயிருந்தாலும் திமுக தலைவர் கடும் நடவடிக்கை எடுக்கணும். திமுகங்கிற சொல்ற ஆன்மீக போர்வையை போத்துக்கிறான். என்ன நடிப்பு நடிக்கிறாங்க அரசியல்ல, பணத்துக்கும் பதவிக்காக. ஏதாவது சொல்ல வந்துட்டோம்னா உடனே சமுதாய ரீதியா ஒருங்கிணைக்கிறார் அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்ல. ஆனா அப்படியே இருந்தால் கூட அது இந்த இயக்கத்தை நன்மைக்கு தாண்டா இருக்கணும்.
காணொலியில பல காட்சிகளை கட் பண்ணிட்டேன். மொத்தமா பார்த்தா திமுக வளர்ப்பு கேவலமா இருக்கும். இந்த காணொலியில பேசக்கூடியவருடைய வயது சுமார் அறுபது இருக்குமா? இருக்கும். என்னத்தான் வீடியோல பேச போறோம்னு மேக்கப்லாம் பண்ணிட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தாலும் அறுபது இருக்கும். அறுபது வயதுடைய ஒரு திமுக காரரே அடிப்படை அரசியல் நாகரிகம் இல்லாம இப்படி கேவலமா பேசுறாருன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய நஞ்சாங்குஞ்சாங்களை குத்தம் சொல்லி தப்பே கிடையாது. அவங்க வேற பாவம் இருநூறு ரூபாய்க்கு முட்டு கொடுக்குறாங்க. அந்த இருநூறு ரூபாய் முக்கியம் இல்லையா? அவங்கள தப்பு தப்பு சொல்லி ஒண்ணும் இல்லை. திருத்த வேண்டிய இவர்களே இப்படி இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க எப்படி இருப்பாங்க? அடுத்த கட்சியினுடைய பிரமுகர்களுடைய இல்ல சுப நிகழ்ச்சிக்கு கூட திமுக காரன் போகக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான அரசியல், எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான அரசியல். ஏன் இவர் சொல்ல வேண்டியது தானே? இதே திமுகவை கழுவி கழுவி ஊத்துனவங்க எத்தனையோ குடும்ப பேருடைய குடும்ப விழாவுக்கு பொக்கேவை தூக்கிட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போயிருக்கிறாங்களே. இன்னைக்கு ஜெகத் ரட்சகனையும் அந்த திமுக ஒன்றிய செயலரையும் திமுக சேர்மனையும் நீக்கணும்னு பேசக்கூடிய இவரு, வாய்க்கிழிய பேசக்கூடிய இவரு, ஏன் ஸ்டாலினை நீக்கணும், உதயநிதி ஸ்டாலினை நீக்கணும்? அவன் எப்படி கேவலமா கேவலப்படுத்தினான், அவன் எப்படி கழுவி கழுவி ஊத்துனான், அவன் வீட்டு கல்யாணத்துக்கு பொக்கேவை தூக்கிட்டு போறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு அவர்களை எல்லாம் கட்சியை விட்டு நீக்கணும்னு கேட்டிருந்தா ஒரு நியாயம் இருந்திருக்கும். அவரெல்லாம் நீக்கிட்டு துரைமுருகனை தலைவராக்குங்க. ஆஹ் ஐயோ துரைமுருகனையா, ஆஹ் இந்த குடும்பத்துக்குத்தானே கொத்தடிமையா இருக்கணும்னு எழுதி கொடுத்திருக்கிறோம், அதெல்லாம் நடக்காது. அவங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அது தப்பே கிடையாது அவர்களுடைய பாஷையில. அவர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஜெகத் ரட்சகனோ திமுக ஒன்றியச்சாரோ திமுக சேர்மனோ செஞ்சா தப்பு.
நல்லா இருக்கியா அவங்க சட்டத்திட்டம்? நல்லா இருக்கியா அவங்க நியாயம்? வைகோ பேசாத பேச்சா, வைகோ பேசாத பேச்சா, ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொன்ன வைகோவை தான் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூட்டணியில வச்சிருக்கிறீங்க. நாஞ்சில் சம்பத்து, நாஞ்சில் சம்பத்து அதிமுக மேடையில வச்சுக்கிட்டு கழுவி கழுவி ஊத்துனதை விடவா வேற யாரும் ஊத்துற போறாங்க? அவங்களெல்லாம் உள்ளார வச்சிருக்கிறீங்களே, அதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அடுத்த கட்சிக்காரனுடைய வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டா தப்பு. நல்லா வச்சிருக்கீங்க திமுக அரசியல் நாகரிகம். ஆனா அவங்களை கேவலப்படுத்துறவன், அசிங்கப்படுத்துறவன், கழுவி ஊத்துறவன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டா தப்பு கிடையாது. அதெல்லாம் தொடச்சி வச்சிருவீங்க. எந்த விதத்துலங்க நியாயம்? எப்படி இருந்த அரசியல் களம் இங்க தமிழக அரசியல் களம்? எப்படி இருந்த அரசியல் களம்? திமுக வந்தது முன்பாகத்தான் இப்படியான அழுக்கெல்லாம், அதற்கு முன்பாகலாம் இப்படி இல்லை. நாங்களாம் படிச்சிருக்கிறோம். கர்ம வீரர் காமராஜ் அவர்களும் தோழர் ஜீவானந்தம் அவர்களும் எதிரெதிர் கட்சிகளாக இருந்திருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியில பயணிக்கிறாங்க. ரெண்டு கட்சியும் ஒன்றாவும் பயணிச்சுப்பட்டிருக்கு, எதிரெதிர் துருவமாகவும் பயணப்பட்டிருக்கு. ஆனால் அவருக்குள்ளார இருந்த நட்பு ஆழமா இருந்திருக்கு. அவருக்குள்ளார இருந்த நட்பு ஆழமா இருந்திருக்கு. தொண்ணூறு காலகட்டத்திற்கு பின்பாக தமிழ் தேசிய அரசியலை தூக்கி பிடித்து இந்த மண்ணில் வேறொன்றிய கட்சிகள் அதை பின்பற்றினாங்க. பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு வந்து இங்க நிகழ்ச்சி நடத்தினாங்க. தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தினார். ஜான் பாண்டியன் அவர்களையும் பசுபதி பாண்டியன் அவர்களையும் மற்றும் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் வட தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து அரசியல் படுத்தினாங்க. தென் தமிழ்நாடு போய் இவர்கள் அரசியல் பண்ணாங்க. இப்ப இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்க இருக்கக்கூடிய சீமானாக இருக்கட்டும், பொதுத்தளத்துல ஒரு நாகரிகத்தோட, அரசியல் நாகரிகத்தோட, தமிழ் தேசிய பாதையில அரசியல் நாகரிகத்தோட கடந்து போறாரு. அவருடைய யூடியூபர்ஸ் எல்லாம் பேசுறாங்க, அவங்கள விடுங்க. அவர் சொல்லி பேசாரா சொல்லாம பேசாரா, கண்டிக்காம இருக்கிறதே சீமானுடைய தப்பு தான், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவர் மூத்த அரசியல்வாதிகளுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஒரு அன்பை செலுத்துற விதமா வெளிப்படையா வெளிப்படையா பேசிட்டு போயிடுறாரு. இப்ப எல்லாம் அந்த அரசியல் நாகரிகம் இந்த கட்சிகள்கிட்ட இருக்கிற அரசியல் நாகரிகம் உங்கள்கிட்ட ஏன் இல்ல? உங்கள்கிட்ட ஏன் இல்ல? பாஜக காங்கிரஸுக்குள்ளார கூட ஒரு அரசியல் நாகரிகம் இருக்குங்க. ஆனால் திமுக என்னங்க இப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்க கேவலமா? இதெல்லாம் ஒரு வளர் வளர்ப்பா? ஒரு அறுபது வயசு ஆளு எப்படி ஜெகத்ரட்சகனும் திமுக ஒன்றிய சேரும் திமுக ஒன்றிய சேர்மனும் சி வி சண்முகம் அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போகலான்னு கேட்கறதெல்லாம் கீழ்த்தரமான அரசியல் இல்லையா? அதை கண்டிச்சு வேற வீடியோ போடுறேன். அதுல இவர் வேற என்ன சொல்றாரு, சாதி ரீதியாக போனீங்களா, சமூக ரீதியாக போனீங்களா, போங்க. இவர் போக கூடாதுலாம் சொல்ல, போங்க. ஆனா போனா அந்த சாதி ரீதியான ஓட்டுகளை கொண்டு வந்து திமுகவிடம் சேர்க்க வேண்டாமா, அது சி வி சண்முகம் வீட்டு கல்யாணத்துக்கு போய் தான் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்கிறேன். அப்ப இவர்கள் சாதி ரீதியாக போய் ஓட்டை கொண்டு வந்து திமுக கொடுத்தா தப்பு கிடையாது. ஆனால் இவர்கள் எப்பா நம்மளாம் சொந்த காரப்பா, ஒரு சாதிகாரன்றதை விட்டுருங்க, ஏதோ ஒரு வகையில சொந்தமா கூட இருக்கலாம். சொந்த பந்தக்காரன்ப்பா, உன் வீட்டு விஷயத்துக்கு நான் வரேன்ப்பா, அப்படி கூட போயிடக்கூடாது. திமுகவுக்கு ஆதாயமா இருந்தா தான் அடுத்தவன் கல்யாண வீட்டுக்கே போகணுமா? ஏன் அவன்லாம் மனுஷ மக்கள் கிடையாதா? அவன் உடம்புல ரத்தம் ஓடலையா? திமுகவுக்கு ஆதாயம் இருந்தா தான் அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கே போகணுமா? என்னையா இது கீழ்த்தரமான அரசியலா இருக்கு? நீங்க மட்டும் உங்க தலைவருக்கு என்ன சொல்லிக்கிங்க, மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னார் இன்னார் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போகக்கூடாது, இன்னார் இன்னார் வீட்டு கல்யாணத்துக்கு தான் போகணும் நீங்க சொல்லுங்க. இல்ல போற போக்க பார்த்தா உங்க கட்சி நிர்வாகிகள்ட்டலாம் இந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாது, இன்னும் உன் அண்ணமா வந்துட்டு அதிமுக இருக்கிறானா என்ன எப்படி போலாம், அதெல்லாம் போகக்கூடாது, சொந்தக்காரனா இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு தான் நீ பண்ணணும் அப்படின்னு எப்படின்னு ஏதாவது வரமுறை போடுங்களா என்ன? அதிசயமா இருக்கியா உங்க அரசியல்? அதிசயமா இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய தமிழ் சாதிக்கு மேல இருக்கக்கூடிய விரோதத்தை தான் பட்டமா வெளிப்படுத்துது. அதாவது சி வி சண்முகம் அவர்களும் வன்னியர், இந்தாண்டா ஜெகத்ரட்சகன் அவர்களும் வன்னியர். அதனால்தான் அவர் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டவர் தூத்துக்குடிக்கார். ஆனா அவரு கேட்க மாட்டார், ஏன் கனிமொழி அவர்கள் நாடார் சங்க கூட்டத்துல கலந்துகிட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டார். தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரிக்கு எதற்காக அக்கறைப்பட்டு கே என் நேரு அவர்கள் அந்த அந்த கல்லூரி மேல அவ்வளவு அக்கறை செலுத்துறாரு அப்படின்னு கேட்க மாட்டாரு. ரெட்டியார் சங்க கூட்டத்துல ஏன் கே நேரு கலந்துகிட்டாரு அதை கேட்க மாட்டார். நாயுடு சங்க கூட்டத்துல ஏன் ஏவாவில் கலந்துகிட்டாரு அதையும் கேட்க மாட்டார். அதெல்லாம் கேட்க மாட்டார். ஆனா தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர் ரெண்டு பேரும் சொந்த பந்தமா இருந்தா கூட கல்யாணத்துக்கு ஒன்னா போயிட்டு தப்புடா நீ எப்படா கல்யாணத்துக்கு போலாம் அப்படின்னு வரைஞ்சு கட்டிப்பீங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான நடைமுறை, எந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, எந்த மாதிரியான நடைமுறையில இருக்கிறாங்க? ஏப்பா உங்களுக்கு இருநூறு ரூபாய் இல்லப்பா ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுக்கட்டும், அதுக்குன்னு இப்படியா இந்த அளவுக்கா உருட்டுவீங்க, இந்த அளவுக்கா உருட்டுவீங்க? எல்லாம் லிஸ்ட் போட்டு கொடுத்துருங்க. திமுக கிளைச்சார் வரைக்கும் லிஸ்ட் போட்டு கொடுத்துருங்க. நீ திமுக கிளைச்சார், உன் கிளைச்சிய கிளையில உங்களுடைய அண்ணன் திமுக அண்ணா திமுக கிளைச்சாராக இருந்தால் அவர்களோடு நீ ஒட்டும் வச்சுக்கூடாது, உரம் வச்சுக்கூடாது. பண்ணுவீங்களாட்டு இருக்கு. அதுதான் தயாராகிட்டு இருக்கீங்களா, தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்களான்னு தெரியலையே. இதை நான் வெளிப்படையா திமுக தலைமை மீது குற்றம் சொல்லல, இது திமுக தலைமை மீது வெளிப்படையா குற்றம் சொல்லல, ஏதோ ஒரு தற்கொலை கூட அப்படி பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய திமுகவுடைய கடமை இல்லையா? இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய திமுக கடமை இல்லையா? பண்பட்ட ஒரு அரசியலை இந்த மண்ணுல வளர்ப்பதை விட்டு விட்டு பிரிவினைவாத அரசியலை இங்க பேசி என்ன பிரயோஜனம், என்னத்தை சாதிக்க போறீங்க? நான் எம்எல்ஏ சீட்டு ஜெயிப்பீங்க, எம்பி சீட்டு ஜெயிச்சு பிரிவினைவாதத்தை பேசி என்ன என்னத்தை கிழிக்க போறீங்க? ஏன் இதே இவரு ரெட்டியார் வீட்டு கல்யாணத்துக்கு நீ எப்படி போலாம் அப்படின்னு கே நேரம் கேட்டு கேட்ட சொல்லலாம். அதிமுக அதிமுக சார்ந்த எத்தனையோ ரெட்டியார் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருப்பாருல்ல, அன்னைக்கு வீடியோ போடுங்க, நான் அப்படியே கை தட்டுறேன். அது கூட நான் கை தட்ட மாட்டேன், நான் மனுஷன், உன்ன மாதிரியான கேவலமான பிறவி கிடையாது. அந்த வீடியோ பேசுனவரை சொல்றேன்.
அவங்க போட்டுமேங்க. எங்க சர்வ கட்சிகளும் எல்லாம் மனுஷன் தானே. என் அடுத்த வீட்டு நிகழ்ச்சிக்கே போக கூடாதுன்னு சட்டத்திட்டம் தான் இருக்கா இல்லையா? இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம், ஒரு தவறான முன்னுதாரணம். ஆயிரம் பேசியிருக்கட்டும் சி வி சண்முகம். அவர் சொல்றாரு சி வி சண்முகம் இப்படிலாம் பேசினார், நீ எப்படி அவர் வீட்டு கல்யாணம் போறான்? வைகோ பேசாத பேச்சா, நாஞ்சில் சம்பத்து பேசாத பேச்சா, அவங்க கிழிக்காத கிழியா? இன்னும் லிஸ்ட் போடலாம், பெருசா போகும். திமுக எதிர்த்து பேசியவர்கள் லிஸ்ட் எல்லாம் போட்டா கழுவி கழுவி ஊத்துன அத்தனை பேரும் திமுக தான் இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு அதிமுக சேர்ந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் தான் இன்னைக்கு திமுக அமைச்சர்கள். நீங்க கேட்க வேண்டியதானே, K K S S R ஐயா அதி அமைச்சர்களை சேர்த்துக்கிட்டீங்க, ஏவா வேலு, முத்துச்சாமி, ஆஹ் செந்தில் பாலாஜி இவங்களை எல்லாம் ஏன் அமைச்சர்களை சேர்த்துக்கிட்டீங்க, சேகர் பாபுலாம் ஏன் அமைச்சர்களை சேர்த்துக்கிட்டீங்க, அவங்களாம் அதிமுக காரங்க இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டியதுதானே. ராஜா கண்ணப்பெல்லாம் அமைச்சரவையில இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அது என்னங்க, நீங்க பண்ணா ஒரு நியாயம், நீங்க பண்ணா ஒரு நியாயம். உங்களுக்கு என்ன இது சாதி விரோதமா இல்ல வேற ஏதாவது தீண்டாமை கடைபிடிக்கிறீங்களா? இதெல்லாம் அறவே தமிழக அரசியல்ல அழிக்கப்பட வேண்டிய பழக்க வழக்கம். தயவு செய்து இதை ஊக்குவிக்காதீர்கள், தயவு செய்து இதை ஊக்குவிக்காதீர்கள்.